தம்பி இவங்க எல்லாம் தான் காத்துட்டு இருக்காங்க இவர் அலுமணி கம்பெனி மேனேஜர் மிஸ்டர் அன்புநாதன் வணக்கம் இவர் எவசக கம்பெனி மேனேஜர் மிஸ் எத்ராஜு இவர் இரும்பு கம்பெனி மேனேஜர்ங்களா எப்படி கரெக்ட்டா சொன்னீங்க தம்பி பார்த்தாலே ஒரு மாதிரியா தான் இருக்காரு சார் நீங்க என்ன பழைய பேப்பரா இல்ல சார் நான் உங்க கம்பெனி தான் சார் அசிஸ்டன்ட் மேனேஜர் சார் பெரியவர் இருக்கார்ல அவர் கால் கீழ அப்படியே இவங்க எல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க இவங்க கம்பெனி எதனா நான் தரந்து இருந்து இருக்கணுமா ஐயோ தம்பி இத்தனை உங்க கம்பெனிகள் இவங்க எல்லாம் உங்ககிட்ட வேலை செய்யற மேனேஜர்கள் இப்படி ஒரு கதை இருக்குதோ

bring me a spoon nee adupadi i will bring the spoon என்ன, mr giri தம்பி inga போனாரே? உத்தம் சென் paakranu solla wait pandraare எல்லார் கையை இங்கதான் inga da sir nena kulikittu ndaare

குளத்தண்ட ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல குதிப்பாங்க ஆமா குளம் எந்த பக்கம் அந்த பக்கம்

பொம்பளைங்க குளிக்கிற இடத்துக்கு ஏன் வந்த தப்பா சொல்றீங்க நான் வந்த இடத்துல அவங்க குளிக்கறாங்க இத பாறியா பொம்பளைங்க குளிக்கிற படித்தர பக்கம் ஆம்பளைங்க வர இந்த கிராமத்து சட்டம் நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்க அதுக்கு இந்த பஞ்சாயத்துல என்ன தண்டனை தெரியுமா சொல்லுங்க கேட்கறோம் ஒரு பொண்ணு குளிக்கறத பார்த்தா அஞ்சு தோப்பு கண்ண பொண்ணு இப்ப நீ அஞ்சு பொண்ணுங்க குளிக்கறத பாத்துக்க 25 தோப்பு கண்ண எங்க முன்னாடி போடு 25 என்னங்க 30 ஆவே போட்றேன் ஆனா ஒரு கண்டிஷன் நீங்களும் துணியை ஊத்திட்டு குளிங்க உங்களையும் ஒரு அடி பாத்துறேன் ஏய் ஏய் செய்ய தப்பியே செஞ்சிட்டு உனக்கு வாய் வேற வேறயா நீ ஏம்மா கோவப்படுறேன் நீ குளிக்கதான் நான் பாத்துக்கேன் இல்ல அப்படியே குளிச்சாலும் ஒன்னும் பாக்குற மாதிரி இல்லன்னு வச்சுக்க ஊர் தெரிய வந்துட்டு ஒரே அடியா அமுக்குறீங்களே இதோ உனக்கா கேட்டுக்கிறேன் மன்னிச்சுக்கே எடிக்கா பேசுறாட்டுல அடி பாவி இங்கதான் எங்கதான் நிருத்

கொஞ்சம் தவிச்ச வாய்க்கு தண்ணி குடுக்குறீங்களா ஆமா என்ன இது இந்த கிராமத்தையே குட்டி போட்ட போன மாதிரி சுத்தி சுத்தி வர தற்கொலை பண்ணிக்கலாம்னு கிணறா தேடுறேன் இந்த ஊர்ல எல்லாம் கொழாவா இருக்கு ஏயா ஏ தற்கொலை பண்ணிக்கிற ஒரு பொழுது போக்கு தான் கம்முனுமா கஷ்டம் தான் யோ எந்த கஷ்டம் வந்தாலும் சமாளிக்கணும் எதிர் வீட்டில் போனையா நீச்சலே தெரியாது இதுல எங்க இந்த எதிர் ஆமா உனக்கு எந்த ஊரு சொல்லிக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல நான் ஒரு அனாத நம்மள அக்கா தான் வளர்த்தது நம்ம ஊர்ல எதுவும் பொழப்பு இல்லையா அதான் இங்க வந்திருக்கேன் கொஞ்சம் படிச்சிருக்கேன் இதான் நம்ம பயோடேட்டா பயோடேட்டானா புரியும்ல ஆ புரியாத நீ இப்ப பேசுனது ஹிந்தி தானே தெலுங்கு தெலுங்குயா ஆமா உனக்கு இப்ப இந்த ஊர்ல ஒரு வேலை கிடைச்சதுன்னு வெச்சுக்க எங்க தங்குவ உன் கூடவே படுத்துக்கறேன் யோ உங்க வீட்டலயே தங்கிறேன் அதெல்லாம் ஒண்ணு வேணாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டி வீடு இருக்கு அங்க உன்னை தங்க வைக்கிறேன் பா நமக்கும் பாட்டிங்களுக்கும் தான் வொர்க் அவுட் ஆகுது இதுங்களுக்கு அது தேவலை

இன்னும் நீ முடிக்கவே இல்லையா? எனக்கு போடுங்க எத்தனை? நான் சாப்பிட்டுட்டே இருக்கிறேன் நீங்க போட்டுட்டே இருக்கீங்க. பாசம்ன்ற வார்த்தைக்கு எனக்கு அர்த்தமே பாசம் சொல்ற? பாரு, அங்க நாத்து ஒழுங்கா பாரு. என்ன விஷயம்? இவர் தேடி நம்ம ஊருக்கு நம்ம பண்ணையில ஏதாவது வேலை போட்டு

இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த பொண்ணு நான் தள்ளினு போயிருக்கேன் வழி காட்டுறதுக்குமா கூட்டு போப்பா காட்டுறதுக்கு

நடு ரோட சூழ வச்சுட்டானுங்க திருவோடா போச்சு உலக ரோட்லயே காதல் போயிட்டா

சைக்கிள் ஒரு கோழி அப்படியே விட்டு போயிரு என்ன காப்பாற்று நன்றிப்பா என்ன யாரும் திட்டாதீங்க உங்க நஷ்டத்துக்காக நான் பணம் கொடுத்துறேன் காய்கறி யாரு நானுங்க நாட்ட கோழி நான்கு